உள்ளுணர்வுங்கிறது சில நேரங்களில் கரெக்டா சொல்லுமா? எப்ப பார்த்தாலும் வந்து சில நேரத்துல டிப்ரெஷன் இருக்கு, என்னால வந்து ஏதோ ஒண்ணு இல்ல இல்ல இதெல்லாம் சரி வராதுப்பா நீ வெளில வந்துருன்னு சொல்றது, என்னை பயமுறுத்துறது, கடன் தொல்லை அதிகரிக்கிறது, குடும்பத்துல இருக்கிறவங்க நம்மளோட பிரச்சனை பண்றாங்க, இது வேணாம்ப்பா விட்டுட்டு வந்துரு, இது என்ன வேண்டாத வேலை நீ பண்ணிட்டு இருக்க, இது எல்லா பிரச்சனையும் எல்லா தொழிலிலும் இருக்கும், எங்களுக்கும் இருந்தது. அப்ப இவங்க அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது நம்மை சரியான பாதையில் வழி நடத்துவதற்கு நாம நம்முடைய மனசுக்கு ஒரு சின்ன ட்ரைனிங் கொடுத்து தான் ஆகணும். அந்த ட்ரைனிங் அவரவர்களினுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இதை வந்து நீங்க இப்படிதான் ட்ரைனிங் கொடுக்கணும், இந்த மாதிரி கிளாஸுக்கு வந்து தான் நீங்க ட்ரைனிங் கொடுக்க முடியும், இல்லைன்னா நீங்க போய் தியானம் பண்ணினாதான் ட்ரைனிங் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்வதற்கு விரும்பவில்லை. உங்களுக்கு எனக்கு வந்து அவங்க சொன்ன மாதிரி ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு உண்டு. எனக்கு வந்து கரெக்டா வந்து இது நான் செய்யறது ர- சரி அல்லது இது செய்வது தப்பு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் உங்களுக்கு எது பிடித்தமான ஒரு விஷயமோ, உங்கள் மனைவியோடு பேசும் பொழுது அல்லது உங்கள் கணவனோடு பேசும்பொழுது அல்லது உங்களுக்கான ஒரு உள்ளுணர்வு சொல்லும் பொழுது அல்லது இந்த மாதிரியான மீட்டிங்ஸ் வரும்பொழுது ஏதாவது ஒரு பதில் கிடைக்கும் அல்லவா, அந்த பதில் இருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி சொல்லும் அந்த பதிலை நீங்க கரெக்டா காது கொடுத்து சத்தங்கள் எல்லாம் அடங்கிய பிறகு நாம காது கொடுத்து கேட்டோம் அப்படின்னா கட்டாயமா நாம ஜெயிக்க முடியும்.